இது என்னத்த லப்பு டப்பு? இது நான் வாங்கி கொடுக்கவே இல்லையே. ஏடி, இது யாருக்கு லப்பு டப்பு போட்டு அடிச்சிட்டு இருக்க? ஏடி, எங்க இருந்து தூக்கிட்டு வந்துட்டியா? இது யாருக்குள்ளது? எம்மா, என் ஃப்ரெண்டுக்குள்ளதுமா. எனக்கு ஒரு அவசரமா ஒரு வேலை இருந்துன்னு வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் சும்மா இருமா. எந்த ஃப்ரெண்டு? ஏடி, லப்பு டப்பு விலை அதிகமாலாம் இருக்கும். ஏடி, இவ்வளவு விலை உள்ள பொருளை தரக்கூடிய அளவுக்கு உனக்கு யாரு ஃப்ரெண்ட் இருக்கா? யாருடி? ஐயோ எம்மா, ஒரு ஃப்ரெண்டுமா, கொஞ்சம் அமைதியா இருமா. சரி, இப்ப இது எதுக்கு வாங்கிட்டு வந்த? என்ன காரியத்துக்கு வாங்கிட்டு வந்திருக்க? இது சரிப்படாத. லப்பு டப்புலாம் பெரிய பெரிய வேலைக்கு லேடி வச்சிருப்பாவ. இவ்வளவு விலை கூடுனத பொருளை வாங்கி வந்து எதுவும் உடைச்சு கிடச்சு வச்சுட்டு எவனுக்கு பணத்தை கட்டாலியும்? என்னத்துக்கு இப்ப இதை வாங்கிட்டு வந்த? அப்பா, பணத்தை கெட்ட அழியும் கொழியும்லாம் இல்ல. நான் சொல்லதை கேளு. ஒரு இன்டர்வியூ ஒண்ணு இருக்குன்னு தெரிஞ்ச ஒருத்தங்க சொல்லி ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போறேன். நீ இப்படி இருந்து சவுண்ட் போடாத ப்ளீஸ்மா. என்ன சொல்லுத? இன்டர்வியூவா? வேலைக்கு சேர போறியோ? என்ன வேலை? சம்பளம் எவ்வளவு டி? எங்க எந்த ஊர்ல? சம்பளம் ஒரு எழுபது எண்பதாயிரம் ரூபாய் கிடைக்குமா? என்ன வேலை டி? அது ஒரு வேலைம்மா, சம்பளம் கொஞ்சம் கூட வரும். நீ கொஞ்சம் யார்ட்டையும் சொல்லாத அம்மா, வெளியில யாருக்கும் தெரிஞ்சிடாம. முதல்ல இன்டர்வியூ எடுப்பாவ, அப்புறம் செலக்ட் ஆயிட்டோமா இல்லையான்னு சொல்லுவாவ, அதுக்கப்புறம் தான் வேலை என்ன ஏதுன்னு சொல்லுவாவம்மா. ஏ அப்பனே முருகா, என் கஷ்டம் எல்லாம் தீரப்போவே. நான் எத்தனை கடவுள்கிட்ட கும்பிடு கும்பிடுன்னு கும்பிட்டேன். ஆம்பளை பிள்ளையா இருந்தா வேலைக்கு போய் சம்பாதிப்பா. என் பிள்ளை பொட்டச்சியோ ரெண்டு இடத்தை பெத்து போட்டிருக்கனே, எவ பாப்பான்னு நினைச்சேன். என் பிள்ளை வேலைக்கு இன்டர்வியூக்கு போறா. ஐயோ, நான் யார்கிட்ட போய் சொல்லி அளந்துக்கு? ஐயோ எம்மா, நான் இன்னும் இன்டர்வியூ அட்டன் பண்ணவே இல்லை. நீ சும்மா இருமா கொஞ்ச நேரம். நீ வேற எனக்கு கூட கொஞ்சம் பயமுறுத்தாத, யார்ட்டையும் சொல்லிட்டு நிக்காத. ரொம்ப பெரிய இன்டர்வியூ, கொஞ்சம் சம்பளம் இருக்கும். நீ தயவு செஞ்சு யார்ட்டையும் சொல்லாத. நான் இங்க எவள்கிட்ட போய் சொல்ல போறேன்? ஒருத்தியால்ட்டையும் சொல்ல மாட்டேன். நீ இன்டர்வியூ முடிச்சதுக்கு அப்புறம் தான் சொல்லுவேன் வெளியில எல்லாம் போய், சரியா? எந்த சாமியை கும்பிடறதுக்கு என் ஆத்தா மாரியாத்தா காளியாத்தா என்ன பெத்தவள, என் பிள்ளை இன்டர்வியூக்கு வேலை மட்டும் கிடைக்கட்டு நான் எப்படியாவது உன் கோயிலுக்கு வந்துருவேன். இத காலையிலேயே சொல்லி தொலைஞ்சாலும் அந்த மனுஷரே இருக்க வச்சிருப்போம்ல. இவ அறிவு கெட்டவளை வச்சுக்கிட்டு எதுக்கு இந்த இது? ஷோ,
எடி அக்கா,
என்னடி?
என்ன தட்டி படிச்சிட்டு இருக்க? ஏதோ உனக்கு இன்டர்வியூவா? அதுக்கு நான் என்ன டீ செய்வேன்? அங்க ரூம்ல வந்து ஒரே சத்தம் அம்மா. என் மொவ மூத்தவ இன்டர்வியூக்கு போறா, அவ அந்த வேலைக்கு போறா, கை நிறைய சம்பாதிப்பா. நீங்க கடந்து படுத்து கிடந்து இருந்து நோண்டிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டுட்டு இருக்கட்டி. ஏடி நான் இன்னும் காலேஜே முடிக்கல. ஏடி நீ ஷோ.
கொடுமையா இருக்கு. சரி, என்ன இன்டர்வியூ?
சப்பா, சும்மாவே இருக்க மாட்டலட்டி. சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன். இந்த லேப்டாப் லேப்டாப்னு சொல்லி சொல்லி வாயில இருந்து வந்துட்டு. ஏட்டி, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டுக்கு கம்பெனி, அவ வேலை பார்க்க பத்துக்கொட்டி. நான் பின்ன அவள்கிட்ட சும்மா யதார்த்தமா கேட்டேன். அவளும் ஒரு இன்டர்வியூ இருக்கு, ஹெச்ஆர் வருவாரு, அட்டன் பண்ணுன்னு சொன்னா. கொஞ்சம் நல்ல சம்பளமா இருந்துட்டு ஒரு எழுபது எண்பதாயிரம் ரூபாய் போல சம்பளம் வரும். அதனால அட்டன் பண்ணுவோமா நான் அட்டன் பண்ணேன். அது என்ன சவுண்ட் போடுதா, யார்ட்டையும் சொல்லிடாமன்னு சொல்லிட்டி.
எண்பதாயிரம் ரூபாவா? ஏட்டி அக்கா, ஜாலிட்டி. அப்ப எனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தருவியா?
எல்லாம் தருவேன். ஏட்டி, இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்டர்வியூ ஆரம்பிச்சிடும். அதுக்கு தான் இருந்து படிச்சிட்டு இருக்க மட்டும் என்னென்ன கேள்வி எப்படி இங்கிலீஷ்ல பேசலான்னு.
அதெல்லாம் நீ பாஸ் ஆயிருவ, கவலைப்படாத.
ஆ, நல்லா இருக்க மக்கா. இல்ல, சும்மா என்ன செய்யுதுன்னு கேட்கக்கு தான் போன போட்டேன். ஆ மவன் எப்படி, நல்லா இருக்கானா? வேலைக்கு போய் சம்பளம்லாம் அனுப்புவானா? சரி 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 சரி. ஆமா ஆமா ஆமா, கல்யாணம் நின்னு போச்சுல்ல, அதுக்கப்புறம் வேற என்ன செய்யுதுக்கு? அவ அவ ஏதோ பெரிய வேலைக்கு இன்டர்வியூ பண்ணுவா. ஆமா, அவ இங்கிலீஷ் எல்லாம் அப்படி சும்மா இல்ல, லோக்கல் காலேஜ்லயே படிக்க வச்சோம் நாங்க. நல்ல காலேஜ்ல எல்லாம் படி இங்கிலீஷ் எல்லாம் அப்படி. ஆமாக்கா, கிடைச்சிரும்னு நினைச்சிட்டு தான் இருக்கோம். கிடைச்சிரும், கடவுள் அருள் இருக்குல்ல. ஆ
எம்மா.
சரி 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 சரி. ஆ ஆ ஆ சரிக்கா, சரி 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 சரி. நான் அப்ப புறவாட்டி பேசு என்ன? ஆ சரி சரி. ஆ ஆ வைக்க ஆ வைங்க, ஆ வைக்க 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 வைக்க. எம்மா, யார்கிட்டையும் சொல்லாதல்லாம சொன்ன, ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க?
எம்மா எம்மா, உனக்கு இப்போ எம்மா ஊரு புள்ள எதுக்குமா இப்போ கொட்டடிச்சிட்டு இருக்கா? வேணும் வேலைக்கே போகல.
ஏடி, அவ வேலைக்கு போயிருவா சீக்கிரத்துல. அந்த வந்துருவாளுவாங்க. ஏடி, நீ வேலைக்கு போயிருவட்டி. அம்மா எத்தனை சாமியை கும்பிட்டுட்டு இருக்கேன், நீ போயிருவ. ஏடி, அவெல்லாம் அது இது அவ மவன் ஏதோ எங்கனையோ ஒரு வேலைக்கு போனா மட்டும் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு என்ன மினுக்கு மினுக்குனா தெரியுமாட்டி? மொவனை பெத்து போட்டிருக்காள மொவனை. நான் ரெண்டு பொட்டை பிள்ளையில பெத்து போட்டிருக்கேன்னு நக்கல் அடிச்சா. அதுக்குதான் மொத மொத அவள்கிட்ட சொல்லுதேன்.
எடி நீ பிரியா விட்டுட்டு நீ அதை பாரு முதல்ல.
இந்த மனுஷன் எங்க போனாருன்னு தெரியல. போன பட்டா எடுக்கவும் மாட்டேக்காரு. பிள்ளைக்கு இன்டர்வியூ இருக்கு, வந்து நின்னு எட்டி பாக்காரா பாரு. எடி, அங்க ஆரம்பிச்சிட்டாங்களா? அம்மா கையை மட்டும் கழுவிட்டு வந்துருதே. நான் வந்ததுக்கு அப்புறம் ஆரம்பிக்க சொல்லு. நீ போமா முதல்ல, நீ சேரப்படுத்தாதம்மா கொஞ்ச நேரத்துக்கு. சொன்ன உடனே சூர்த்து மட்டும் வந்துருது அங்க இருந்து.
எடி அக்கா என்னாச்சு, வந்துட்டாவளா?
ம் ம் Good morning sir.
Good morning.
Eddy, on பண்ணிட்டாங்களா?
எம்மா சவுண்ட் போடாதம்மா.
Sorry sir, sorry sir, this is mummy sir.
No problem, no problem. உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வருதோ அந்த லாங்குவேஜ்ல கரெக்டாக பேசுங்க, தயங்காம பேசுங்க. Okay
Okay sir, thank you sir.
okay fine. உங்க செல்ஃப் பத்தி சொல்லுங்க.
எடி, செல்பெல்லாம் இல்லைன்னு சொல்லு. எல்லாம் வேலை கிடைச்ச பிறகு கெட்டுவோன்னு சொல்லு.
சும்மா கிரிமா கொஞ்ச நேரத்துக்கு.
Sir, I am I am Rajeswari sir. எங்கள் ஊர் வந்து சின்னமரசம்பட்டி சார். நான் வந்து எனக்கு ஒரு தங்கச்சியும் அப்பா அம்மா, நாங்கள் மொத்தம் நாலு பேர் இருக்கோம் சார். நான் இன்ஜினியரிங் முடிச்சுக்கிட்டு இப்போ வேலை தேடிட்டு இருக்கேன் சார். நல்லா ஒர்க் பண்ணுவேன் சார். லோக்கலாக பக்கத்தில் இங்கே சின்ன சின்ன வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன் sir. Sorry sir, first time interview, so தொண்டையெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது sir. Sorry sir.
Okay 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 no problem. இன்டர்வியூங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இன்டர்வியூ நடக்கும்போது நீங்கள் ஏன் தனியாக வந்து இருக்காம எல்லார் கூடயும் வந்து இருக்கீங்க? ஏதாவது ரீசன் இருக்கா? இல்லை எதனால அப்படி இருக்கீங்க?
உன்னால நம்ம சத்தம் போடாம இருந்திருக்கலாம்லாமா.
நான் எங்கிட்ட சத்தம் போட்டேன்? ஷோ அம்மா. சார் சார் நான் தனியாக தான் சார் இருந்தேன். இன்டர்வியூவில் தனியாக உட்காந்துருந்தேன் சார் பண்ணினேன். பட் அம்மா வந்து எப்படி.
Okay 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 fine. Okay, எதுக்காக இந்த வேலைக்கு நீங்க வரணும்னு இருக்கீங்க? எவ்- எவ்வளவு சம்பளம் நீங்க எதிர்பார்க்கீங்க?
ஐயோ சம்பளம் தோத்து கேட்குங்களே அம்மா, நீ இப்போ குடஞ்சிக்கிட்டு வருவியே. சார் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் போடுங்க சார். வீட்டு கடன் கஷ்டம் நிறைய இருக்குது. ஏடி ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் சொல்லு. எம்மா போவாங்க தள்ளி.
Rajeswari ma'am.
Sorry sir, sorry sir. Sir I do my best sir. நான் நல்ல வேலை பார்ப்பேன் சார். சம்பளம் வந்து நான் Sorry sir.
Okay, no problem. நீங்க எதுக்குமே பயப்படாதீங்க. ஹெச்ஆர் இன்டர்வியூ கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நாங்க எங்க டீம் கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் கொடுக்கவா இல்லையான்னு மெயில் பண்றோம் அல்லது கால் பண்ணி சொல்றோம். Okay, thank you Rajeswari.
Thank you sir. இது என்ன சொன்ன, வேலை கிடைச்சிட்டா? எம்மா உன்கிட்ட என்னம்மா சொல்லிட்டு இருக்க, நீ ஏம்மா இப்படி உயிரை வாங்குற? ஒரு இன்டர்வியூல பேசிட்டு இருக்கும்போது இப்படி அவன் வந்து குடஞ்சிக்கிட்டு நிப்ப நீ.
என்னம்மா நீ எவ்வளவு பெரிய வேலை போமா வந்துட்டு.
ஏமாட்டி நான் என் போக்குல செவனே இல்லாட்டி இருந்தேன், நீ ஏன் செவனேன்னு இருந்த? நீ முதல்ல போமா அங்க இருந்துட்டு. அச்சோ, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இன்டர்வியூக்கு நான் வந்தேன் தெரியுமா? நீ ஏம்மா இப்படி கிட்ட நின்னு சம்பளம் கேட்டா நாலுல பதில் சொல்லுவேன். நீ எதுக்கு ரெண்டு லட்ச ரூபா தாங்க நாலு லட்ச ரூபா தாங்கன்னு? நம்ம வீட்டு கம்பெனியா வச்சிருக்கோம். இல்ல உனக்கு தெரிஞ்ச யாராவது ஓனரா இருக்காங்களா? ரெண்டு லட்சம் ரூபாவா? இப்படி பேசவே கூடாது இன்டர்வியூல. நீ ஏம்மா இப்படி பண்ணுவ? நல்லது தானே டீ பண்ணுனேன். வீட்டுல கடன் இருக்குன்னு சொன்னேன். சரி கொஞ்சம் இறக்க மனசுக்காரரு என்ன போல இருந்தாருன்னா சரி கடன் இருக்கு போல ரெண்டு லட்சம் ரூபாய் தானே போட்டு தாரேன்னு சொல்லி தந்துருவாரு. அதுக்காண்டி தான் சொன்னேன். ரொம்ப பண்ணுவாளுவா. போங்கட்டி உங்க கூட மனுஷ பையன் வாழ முடியுமா?
ஒன்னு இல்லாட்டி சாயங்காலம் சொல்லுதேன்னு சொன்னார்ல, சொல்லுவாரு கிடைக்கும் டி.
கிடைக்கும்னு சொன்னா கேட்க மாட்டேன். நான் தான் அவர்கிட்ட சொல்லுகமில்ல கிடைக்கும். நம்மள மிஞ்சி எங்க போய் எத்தனை கோயில் குளத்தை கும்பிட்டுருக்கேன், கிடைக்கும் டி. கோயில் குளத்தை கும்பிடுறதுக்கு ஒன்ன கும்பிட்டுருக்கணும். நான் முதல்ல கொஞ்சம் சும்மா இருந்திருந்தேன்.
கிடைக்க மாட்டி, எனக்கு நம்பிக்கையே இல்ல.
நீ எனக்கும் தான் நம்பிக்கை இல்லை, கிடைக்கும்னு சொல்லுதம்ல, நீயும் அதே மாதிரி கிடைக்கும்னு சொல்லு.
ஒட்டாச்சி ஏச்சி இருக்குதேலா?
இருக்க வேற எங்க போட்டு பறக்கிறதுக்கு உள்ள வாட்டி. எடி என்ன மோர முழுக்க பல்லா இருக்கு ஐயா, சிரிச்சுக்கிட்டே வர.
சிரிச்சுக்கிட்டு எங்க வர்றதுக்கு, சிரிக்கவா அளவான்னு தெரியல. இங்க பாருங்க ஆச்சி, அவ ஒரு வேலைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குன்னா நாங்கள கிட்டதான் ஆச்சி இருந்தேன். கடந்து கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்கா. இதை அவரு கேட்டாரு சம்பளம் எவ்வளவு தரேன்னு கேட்டாரு. நான் சைட்ல நின்னு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கேளுட்டி, இது நமக்கு கடன் கடன்லாம் இருக்குல்ல, எல்லாத்தையும் ஒரு மாசத்துல அடைச்சிடலான்னு சொன்னேன். அதுக்கு கடந்து கிளியோ கிளின்னு கிழிச்சா. பின்ன இவ்வளவு மத்தியில கடந்து வாழ முடியுமான்னு வந்துட்டேன். நான் சொன்னது ஏதாவது தப்பு இருக்காச்சி?
இல்லடி, நீ நல்லா தானே சொல்லியிருக்க. அவருக்கு எங்க நம்ம குடும்ப கஷ்டம் தெரியும். நீ சொல்ல போய் அவருக்கு தெரிஞ்சு ஒரு வேளை ரெண்டு லட்சம் தந்தாருன்னா என்ன செய்யுது? ஒன்றும் இல்லை, பேசாம இரு.
எப்படியோ நல்ல சம்பளத்துல அவளுக்கு வேலை கிடைச்சிரும். ஆளு பார்க்க நல்ல டீசெண்டா நல்ல பேசினாரு கேட்டலாச்சி. வேலை கிடைச்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாலு மாசத்துல ஒரு இடத்த வாங்கிருவேன்.
அடி ஆச்சியையும் கொஞ்சம் கண்ணட்டி பாருடி.
பாருங்க, உங்களை எப்படி நான் பார்க்காம இருப்பேன்? கஷ்டத்துல உதவுற மறந்தா உங்க மனுஷனே கிடையாது. அதெல்லாம் பார்க்காம இருக்க மாட்டேன். எப்படி அவளுக்கு அந்த வேலை கிடைச்சிட்டுன்னா கொள்ளலாம்.
கடைச்சிரும் மட்டும் நீ தான் சொல்லியிருக்கல நல்ல சம்பளம்னு கடைச்சிரும். எடி போனட்டி போனட்டி.
Hello ma'am, this is H R M Murugadasan ma'am. நீங்க ராஜேஸ்வரியா மேம்?
ஆமா சார், இந்த முருகதாசன் சார் வேலை அரேஞ்ச் பண்ணி தந்த சார். சார் இன்டர்வியூ என்னாச்சு சார்? ஹெச்ஆர் எதுவும் சொன்னாங்களா sir?
Sorry ma'am, better luck next time ma'am. இந்த இன்டர்வியூல கிடைக்கலன்னு சொல்லிட்டாங்க மேம். நெக்ஸ்ட் இன்டர்வியூ வரும்போது கண்டிப்பா அனௌன்ஸ்மெண்ட் மெயில் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க ma'am. Thank you ma'am.
Okay sir.
ஏமுட்டி
கிடைக்கலடி, நான் தான் சொன்னவளடி. அம்மா கடந்து குடஞ்சுக்கிட்டே வந்தானே, பெட்ரோலுக்கு நெக்ஸ்ட் சொல்லிட்டாரு.
சரி ஒன்றும் இல்லை விடு. போட்டுட்டி விட்டுட்டி அழாதட்டி. யாருக்கிட்டி பண்ணுது அந்த வேலையில் உள்ள ஆளுக்கா?
ஆ எடி சொல்லிட்டி என்னாச்சு? வேலை கிடைச்சா கிடைக்காம இருக்குமாங்க? எத்தனை கோயில கும்பிட்டு இருக்கேன். என்ன சொன்னாரு? சம்பளம் எவ்வளவு சொன்னாரு? எவ்வளவு சொன்னாரு? சொல்லுவாரு. சம்பளம் ரொம்ப முக்கியம். நான் மட்டும் முதல்ல சொன்னீங்க வராதன்னு. நீ வந்து நின்னு ஒண்ணு நாளா பேசி எங்க வேலையே இல்லாம போச்சு. எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இன்டர்வியூக்கு ஏற்பாடு பண்ண தெரியுமா? எல்லாம் போச்சு. அப்பா வரட்டு நீ இருக்கு உனக்கு. என்ன திட்டி சொல்லுத? இது வேலை கிடைக்கலையா? இது அவர்ட்ட அவ்வளவு பாடு சொன்ன பிறகு வேலை தர மாட்டேன்ட்டாரா? அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? ஏடி இங்க இரு. என்ன எதுவும் சொன்னேன்னு வைக்கி உனக்கு பேச தெரியலன்னா அதுக்கு நான் என்ன செய்வேன்? இந்த இவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் எனக்கிட்ட சொல்லியிருந்தா இந்நேரம் வேலை எடுத்திருப்பேன். இங்க என்ன சொன்னேன்னு வைக்கி மோரை அடிச்சு இழுத்து விடுவேன். போன வைட்டி நீ போன வைட்டி.
ராமுடி என்னாக்கு?
வேலை கொடுக்க மாட்டேன்னு தரேன் ஆச்சி. அதுக்கு நான் என்ன செய்வேன்? என்கிட்ட கிடந்து ஏசிட்டு இருக்கா.
ஆ பின்ன நீ தான் கடந்து உன்கிட்ட கடந்துக்கிட்டு ஒண்ணுக்கு நாளா சொல்லிக்கிட்டு இருந்தேல, அப்படி யாரா பேசுவாளாட்டி? அப்படி சம்பளம் எவ்வளோ நீ கேட்டா வேலையை பொறுத்து தாங்கன்னு சொல்லி நீ மு- எடுத்த உடனே நாலு லட்ச ரூபா கேட்டேன்னா அவர் என்ன செய்வாரு?
நீங்க தானே ஆச்சி இப்ப இவ்வளவு நேரம் சரி சரி நீ இப்ப எனக்கு சப்போர்ட் பண்ணாம என் மோவளுக்கு பண்ணிட்டு இருக்குதியா?
யாருக்கு சப்போர்ட் பண்ணி என்னத்துக்கு? அதான் வேலையெல்லாம் போச்சு இல்ல, உன் மாவு பாம்போல கடந்து அள்ளிட்டு இருப்பா. போ, வீட்டுல சமாதானம் பண்ணு போ.
அழுவாவா. நான் பேய் என்னன்னு பார்த்துட்டு வரேன். என்கிட்ட கிடந்து ஆட ஆடுன்னு ஆடுதா. நான் போறேன் ஆச்சி, போறேன் வாரேனா வாரேன் ஆச்சி.
சரிடி.